சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி அறுவடை இயந்திரங்கள் தேவைப்படுவோர் உழவர் செயலியில் பயன்பெறலாம். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் News உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். அந்தந்த மாவட்டத்தில் குறுவை அறுவடை நடைபெற்று வருகிறது. நெல் அறுவடை இயந்திரங்கள் தட்டுப்பாடின்றி விவசாயிகளுக்கு கிடைக்கவும், விவசாயிகள் தங்கள் நெற்பயிர்களை உரிய நேரத்தில் அறுவடை செய்யவும் அரசு நிர்ணயித்த குறைந்த வாடகையில் வேளாண்மை பொறியியல் துறையின் ட்ரக் வகை நெல் அறுவடை இயந்திரங்களை மணிக்கு ரூபாய் 1880க்கும், சக்கர வகை நெல் அறுவடை இயந்திரங்கள் மணிக்கு ரூபாய் 1160க்கும் உழவர் செயலி மூலம் முன்பதிவு செய்து பயன்பெறலாம். மேலும் 4456 தனியார் நெல் அறுவடை இயந்திர உரிமையாளர்களின் தொடர்பு விவரங்கள் மாவட்ட வாரியாக உழவர் செயலியில் பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளது. விவசாயிகள் தங்களுக்கு நெல் அறுவடை இயந்திரங்கள் தேவைப்படும் பட்சத்தில் இவ்விவரங்களை பயன்படுத்திக் கொள்ளலாம். அத்துடன் உழவர் செயலியில் தாங்கள் விரும்பும் தனியார் அறுவடை இயந்திர உரிமையாளரின் கைபேசி எண்ணை கிளிக் செய்தால் அந்த உரிமையாளரின் கைபேசிக்கு நேரடியாக அழைப்பு செல்லும். மேலும் உரிமையாளருடன் பேசலாம். தேவை எனில் பிற மாவட்டங்களிலுள்ள இயந்திர உரிமையாளர்களை தொடர்பு கொண்டும் பயன்பெறலாம் என தெரிவித்துள்ளார். மேலும் நெல் கொள்முதல் நிலையங்களில் விவசாயிகளிடம் நெல் மூட்டைக்கு ரூபாய் 40 கட்டாய வசூல் செய்வதை தடுக்க வேண்டும் என விவசாயிகள் புகார் தெரிவித்தனர். அதன்படி நாகை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களில் குறுவை நெல் கொள்முதல் தொடர்பாக உள்ள இடையூறுகளை களைவது குறித்து மாவட்ட வருவாய் அலுவலர் தலைமையில் செவ்வாய்க்கிழமை நடைபெற்ற சிறப்பு கூட்டத்தில் விவசாயிகள் பேசியதாவது: நாகையில் வெளி மாவட்ட நெல் கொள்முதல் செய்யக்கூடாது. நடமாடும் கொள்முதல் நிலையம் பெரு விவசாயிகளின் இடங்களுக்கே சென்று கொள்முதல் செய்யப்படுகிறது. அந்த நெல் தரமானதா, ஈரப்பதம் குறித்த சோதனை எதுவும் செய்யாமல் கொள்முதல் செய்யப்படுகிறது. மேலும் நெல் கொள்முதல் நிலையங்களில் நெல் எடை போடுவதில் முறைகேடு நிகழ்வதை கேமராக்கள் பொருத்தி கண்காணிக்க வேண்டும். நெல் கொள்முதல் மைய அதிகாரிகளை கண்காணிக்க குழு அமைக்க வேண்டும். கொள்முதல் மையங்களில் பணியாற்றும் பணியாளர்களுக்கு விரல் ரேகை பதிவை அமல்படுத்த வேண்டும். இந்நிலையில் அறுவடை இயந்திரங்கள் தேவைப்படுவோர் உழவர் செயலியில் பயன்பெறலாம். மேலும் நெல் கொள்முதல் நிலையங்களில் மூட்டைக்கு ரூபாய் 40 வசூலிப்பதை தடுக்க வேண்டும் என்று விவசாயிகள் வலியுறுத்தினர் என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu channel உடனே நன்றி, வணக்கம்.